கடவுளைக் கண்டவர்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளிதேவியை தரிசிக்க பல கடுமையான தவங்களை மேற்கொண்டார். காளி கோயிலின் பூசாரியாக இருந்தபோது தான் வழிபடும் சிலை வெறும் கல் மட்டும்தானா அல்லது உயிருள்ள தெய்வம்தானா என்ற சந்தேகம் அவருக்கு ஏற்பட்டது. இந்த சந்தேகம் அவரை மிகுந்த துயரத்துக்கு உள்ளாக்கியது. அதே சமயம் காளிதேவியின் தரிசனம் கிடைக்கவில்லையே என்றும் தவித்தார். ஒரு கட்டத்தில் மனம் நொந்து தன்னை மாய்த்துக் கொள்ள ஒரு கத்தியை எடுத்தார். அந்த நொடியில் ஒரு பெரும் ஒளி வெள்ளம் அவர் முன் தோன்றியது. அதில் காளிதேவியின் தெய்வீக வடிவம் அவருக்கு காட்சி தந்தது. அந்த தரிசனத்தில் அவர் உலக நினைவை முற்றிலும் இழந்தார். அந்த அனுபவத்தை அவர் பின்னர் விவரிக்கையில், அந்த ஒளி வெள்ளத்தைத் தவிர வேறு எதுவும் அவருக்கு தெரியவில்லை என்று குறிப்பிட்டார். இந்த முதல் தரிசனத்திற்குப் பிறகு அவருக்கு அன்னை காளி மீண்டும் மீண்டும் காட்சி தந்து அவருடன் பேசியதாகவும் அவரது உணவை உண்டதாகவும் அவரது பக்தர்கள் குறிப்பிடுகின்றனர்.